ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சேனலை நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கும் போது முதல்ல சில விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்னன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு சில பேர்த்துக்கு ல நட்சத்திரம் தெரியல, லக்னம் தெரியல. ஓகே, நட்சத்திரம் தெரியுதுன்னா தான் இந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் வருவீங்க இந்த ஆடியோக்கு அண்டு வீடியோக்கு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்ன தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ நிறைய ஆப்ஸு, வெப்சைட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதில் name, date of birth, time of birth எல்லாம் போட்டால் உங்களோட தசாபுத்தி எல்லாம் வரப்போகுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுலேயுமே நான் உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக என்ன பலன் நடக்கும், தசாபுத்தினா என்ன அப்படிங்கிறதுனா, ஒரு மனுஷனுக்கு ஒரு நாள் நல்லா இருக்கும், ஒவ்வொரு வருஷம் நல்லா இருக்கும், ஒரு பத்து வருஷம் பதினெட்டு வருஷம் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக தான் ஒவ்வொருத்தருக்கு பலன் மாறும். என்னதான் கோச்சாரத்துலேயும் நேரங்காலம் மாறி மாறி வந்தாலுமே தசாநாதன் தசாபுத்தியில தான் பலன்களை கொடுப்பாரு. சரிங்களா? கோச்சாரப்படி கடகராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்தது கமெண்ட்ஸ்ல போடுவீங்க, இது எனக்கு நடக்கல. காரணம் என்னன்னா, உங்களுக்கு தசா புத்தி வேறையா இருக்கும். சனி தசை இல்லை கடுமையான அவயோக தசை நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த தசா புத்திகளுடைய விஷயம் தெரியணும் அப்படின்னா முழுக்க இந்த வீடியோவை பாருங்க. அப்பதான் உங்களுக்கு விவரம் நிறைய தெரியும். உங்களுக்கு நாலு பேர்த்துக்கு நீங்க டீச் பண்ணுவீங்க, நீங்க சொல்லுவீங்க, நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுவீங்க. அப்போ பொறுமையா இந்த வீடியோ முழுக்க பாருங்க. எந்த வயசுல என்ன தசா புத்தி நடக்கும்னு அப்ராக்சிமேட்டா ஒரு ஏஜ் வச்சு சொல்றேன். உங்க ஜனன கால ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஜனன கால ஜாதகத்துல எந்த வயசுல தசா இருப்புன்னு ஒண்ணு போட்டிருக்கோம். ராசி கட்டத்துல, ராசி கட்டத்துக்கு கீழே தசா இருப்பு எவ்வளோ உங்க தசை நடந்துச்சு, சனி தசை ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்களுக்கு சனி தசை ஆரம்பிச்சிச்சுன்னா, குரு தசை ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த குரு தசை எவ்வளோ தசை பதினாறு வருஷத்துல பத்து வருஷம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வர தசாங்கள்லாம் ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு வாங்க. இந்த காணொலியை திருப்பி பாருங்க. புரியலன்னா என்கிட்ட டவுட் கேளுங்க, கன்ஃபார்மாக அதுக்கான கிளாரிஃபிகேஷன் நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
இதை பற்றி வரீங்க மேறு கடகராசிக்குள்ள பலன் மட்டும்தான் சொல்லுவாங்கன்னு இல்லை, ஒவ்வொரு தசா ரீதியாகவும் நட்சத்திரப்படியாக நட்சத்திரப்படி தசாபுத்தி பலன்கள் சொல்லும் போது தான் முழுமையாக கோச்சாரப்படியும் தசாபுத்தி ரீதியாகவும் ரெண்டும் இணைச்சி பார்த்தாதான் உங்களோட வாழ்க்கை பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது அதை பற்றின புரிதல் நீங்கள் மேக்ஸிமம் வீடியோ பாருங்கள், அதில் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் ஓரளவுக்கு. இல்லை செகண்ட் டைம் தேர்ட் டைம் கூட பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நாலேஜாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் ப்ளஸ் நீங்களும் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிப்பீங்க. அது அது இல்லாமல் எனக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக அதோட கேள்வியை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம், தவறில்லை. ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் துல்லியமாக உங்கள் ஜாதகம் கணிச்சு கொடுப்போம். காரணம் என்னென்னா, இது இது ஒரு உங்கள் வாழ்க்கையில் எழுபது சதவீதத்துலேருந்து தொண்ணூறு சதவீதம் நடந்தால் கூட மீதி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பலன்கள் மிக பெருசாக வேலை செய்யும். அதை பொறுத்தும் பலன்கள் இருக்கும். சரிங்களா? இப்போது நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் இந்த குரு பெயர்ச்சியை எதிர்பார்க்குறாங்களோ உங்களுக்கு ஒரு கொண்டாட்டமான காலகட்டம் சொல்லலாம். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது இல்லை ஐம்பத்தி ஏழுல ஒன் பதினொன்று ஐம்பத்தி ஆறுலேருந்து குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கடகத்திற்கு லாப குருவாக ராசிக்கே வருகிறார். கடகராசி பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை எடுத்தீங்க ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா சனி திசை அப்படிங்கிறத மொத தசை உங்களுக்கு பத்தொம்போது வருஷம் பொதுவாகவே. ஆனால் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் ராசி கட்டத்துக்கு கீழே தசா இருப்புன்னு சொல்லியிருக்கும். அந்த இடத்துல எத்தனை எவ்வளோ நாள் தசை ஓடுது, மூணு வருஷமா ரெண்டு வருஷமா பத்து வருஷமான்னு பார்த்துக்கோங்க. அதோட அடுத்த வர புதன் திசை பதினேழு வருஷத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. என்னோட கால்குலேஷனுக்கு சனி திசை ஒரு பத்து வருஷம் எடுத்துக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. புதன் திசை ஒரு பதினேழு வருஷம், மொத்தம் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும். பதினோராம் இடத்தில் வருகின்ற குருவானவர் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த காலகட்டத்தில் கொடுப்பார்னா நல்ல படிப்பை கொடுப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் புதன் அஸ்தங்கமாகாமலோ மறையாமலோ புதன் சுப அசுப கிரகங்களோட சேராமல் இருந்தால் இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி புதன் திசை அப்படிங்கும் போது பதினோராம் இடத்து லாபத்தில் வரும்போது லாபத்தில் இது வரைக்கும் பொருளாதார சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த பொருளாதார சிக்கல்லாம் இப்போ பிரச்சனையை முடியும். பணமே இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இப்போ பண வரவு தாராளமாக இருக்கும். பணமே இல்லைன்னு சொல்றவங்களுக்குலாம் இப்போ தாராளமான பணப்பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கும். பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது மூணாம் பார்வையாக இப்போ புது முயற்சிகளை ஏதாவது எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நல்ல பலன்கள் ஏற்படும். அதனால வெற்றிகளையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். முயற்சி ஸ்தானத்துல ஜெயஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. அப்படிங்கும் போது இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். இங்க எடுக்கின்ற ஒரு சிறு முயற்சி கூட ஒரு வெற்றியை கொடுக்கும் கண்டிப்பா. அதே மாதிரி இது வரைக்கும் வேலையாட்களே அமையலைங்க என்னுடைய தொழிலுக்கு அப்படிங்கிறவங்களுக்குலாம் வேலையாட்கள் இப்போ நல்ல வேலையாட்கள், விசுவாசமான வேலையாட்கள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்க, எனக்கு ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வருமானம், கண்டிப்பாக ப்ரொமோஷன்ஸ் வரும். இவ்வளோ நாள் நீங்கள் பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு, கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பலன் கண்டிப்பாக உண்டு கடகராசிக்காரங்களுக்கு. இப்போ பதினோராம் இடத்துல மே மாதத்துக்கு அப்புறம் வருகின்ற அந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு அள்ளி தான் கொடுக்க வருவார். ப்ரொமோஷன்ஸ், அப்புறம் உங்களுக்கு நல்ல பிராப்தம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொண்டாட்டம் தான் கடகராசிக்காரங்க. அது பெண்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம் காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தையும் பார்க்கும்போது புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். புத்திர தோஷம் இருந்தால் அந்த புத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். இது வரைக்கும் என்னோட மைண்டு ஒரே லெவலில் இல்லைங்க, ஆசிலேஷனாகவே இருக்குங்க. அதாவது சில பேர் சொல்லுவாங்களே டபுள் டபுளாக தெரியுது, அது மாதிரிலாம் இல்லை. இப்போ அந்த டபுள்லாம் உங்களுக்கு தெரியாது, சிங்கிள் தான் கரெக்டாக டிசிஷன் எடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக ஒரு டிசிஷன் எடுத்து அந்த ஒரு டிசிஷன் உங்களுக்கு அவுட்புட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த புத்திர தோஷம் இருந்து ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்க்கெல்லாம் போயிட்டேங்க, ட்ரீட்மெண்ட்னால எந்த பலனும் கிடைக்கலன்னா இப்போ சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே நல்லா சித்தா ஆயுர்வேத் அப்படிங்கிறதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க, நல்ல ஒரு பிராப்தம் கிடைக்கும். ஒரு குழந்தை பிராப்தம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். சில பேருக்கு ரெட்டை குழந்தைகள் பிறக்கக்கூடிய பிராப்தமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். குரு தாங்க முக்கியம், திருமணத்துக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் குரு தான் முக்கியம். இந்த குரு நல்ல பார்வையா புத்திர தோஷத்தை நிவர்த்தி பண்றார். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணிங்கன்னா அதுக்கான கிளாரிஃபிகேஷனும் நான் கொடுத்துட்றேன். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்திற்கு மட்டும் அல்லாமல் அடுத்தது புத்திர பாக்கியத்துக்கு மட்டும் பார்க்காம குலதெய்வ அனுகிரகத்தையும் கொடுக்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையா பார்க்க பதினொன்றாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பார்வை ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கலத்திர வகையில இருக்குகின்ற தடை, இது வரைக்கும் திருமணமே ஆகலை அப்படிங்கிறவங்களுக்குலாம் இப்போ திருமணம் நடக்கும். செகண்ட் மேரேஜ் ஆகணும்னு வெயிட் பண்ணுறவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கும். லேட் மேரேஜ் ஆகாமல் இருக்குங்க அப்படின்னா லேட் மேரேஜ் இப்போ கண்டிப்பாக ஆகிடும். பிஸ்னஸில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸே அமையலைங்க அப்படின்னா பிஸ்னஸ் பார்ட்னர் அமையும். இந்த காலகட்டத்தில் காலேஜ் என்ன சேரலாம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு புதனோடைய இது இருக்கிறதுனால நிறைய டிப்ளமோ இன்ஜினியரிங் பண்ணுவீங்க. இன்ஜினியரிங் வைஸ் நிறைய டிபார்ட்மெண்ட் எடுப்பீங்க. நிறைய பேர் electrical, electronics, C S C, computer science, I T sector, communication engineering எல்லாமே நல்லா பார்ப்பீங்க. இந்த நேரத்தில் பயாலஜிக்கல் அதுவும் நல்லா போகும். கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுப்பீங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக எடுப்பீங்க. அப்படிங்கும்போது நல்ல பிராப்தம் கிடைக்கக்கூடிய, நிறைய வித்தைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய, சூட்சமங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய நேரங்காலம் அப்படின்னு சொல்லலாம். அனுபவத்தை அதிகமாக கொடுக்கும்.
வெளிநாடுக்கெல்லாம் சென்று சில பேர் படிச்சுட்டு வருவாங்க இந்த காலத்தில். அந்த மாதிரிலாம் நடக்கும், அந்த மாதிரி பிராப்தம்லாம் இருக்குது. அடுத்தது கேது திசை இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும். இந்த கேது திசையில் நிறைய பேர்த்துக்கு ஏன்டா கஷ்டப்படுறோமேன்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல பிராப்தம் வருகிறது. திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் உருவாகும். திடீர் அதிர்ஷ்ட யோகம், திடீர் யாரோடைய ஒரு நல்ல ஒரு ட்ரெயின் டர்னிங் பாயிண்டாக அமையும் இந்த காலகட்டத்தில். ஏதோ ஒன்று நினைக்க போக ஏதோ ஒன்று நல்லது நடக்கும். அந்த நேரங்காலம் இந்த கேது திசை உங்களுக்கு சூப்பரான டைமாக கொடுக்கும். கேது திசை முழுக்க அள்ளி கொடுக்க வரார் அப்படிங்கும்போது வாங்கிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். கேது குரு பார்வை இருக்கும்போது சுபிட்சத்தை அள்ளி கொடுப்பார், நிறைய பொருட்களை அள்ளி கொடுப்பார். ஆனாலும் அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டீங்க. அலோனாக ஃபீல் பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில். என்னை தனிமையாக விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலகட்டத்தில். என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்பாங்க சில பேர். அதெல்லாம் என்ன காரணம்னா இந்த கேது சில இடத்துல தனிமைப்படுத்துவார். நிறைய உங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த உன்னை அறிந்தால் நீங்கள் உன் உன்னை அறிந்தால் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், உலகத்தை போராடலாம். இந்த உன்னை அறிகிற விஷயம் வந்து கேது திசையில நடக்கும். இதெல்லாம் சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சுக்கிர திசை முப்பத்தி நாலு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும். இந்த சுக்கிர திசை தான் சுகபோக வாழ்க்கையை கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் கடகராசிக்கு இது வந்து ஒரு பெரிய நல்ல இதில் இருந்தாலும் பத்து பதினொன்று ஆகிய இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சுக்கிர திசை நல்லது பண்ணும். சந்திரனோட சேரக்கூடிய சுக்கிரன் தான் சில இடத்துல பிரச்சனையை கொடுக்கும். அசுப கிரகங்களோட சுக்கிரன் சேரக்கூடாது. அது மாதிரி நிறைய விதிவிலக்கு இருக்குது சுக்கிர திசைக்கு. சுக்கிர திசை நல்ல ஒரு இடத்துல இருந்து யோக திசையா இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபேவரான பீரியட்னா எக்ஸ்ட்ராடினரி. இந்த காலகட்டத்தில் தான் வாழணும், சரிங்களா? மத்தியம வயசுல ஒருத்தருக்கு சுக்கிர திசை நடக்குதுன்னா அவங்க தான் யோகக்காரங்க, புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த புண்ணியமானது இந்த கடகராசி சுக்கிர திசையை மீட் பண்றவங்க. இதுவும் அவயோகமாகி போச்சுன்னா இதுதான் பிரச்சனை. இந்த திசையில ஜாதகத்துல அவயோகமாகாம இருக்கணும். யோக திசையா இருந்தா நீங்க தான் கொடுத்து வச்சோம். மத்தியம வயசுல ஒருத்தவங்க வாழ்றாங்கன்னா தான் அது கொடுத்து வைத்தவர்களாக கருதப்படுவார்கள். பொதுவா பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஒரு நல்ல திசை வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு தெரியாமே போயிடும். முதியோரா இருக்கும் போது அந்த திசை இருக்கும் போது அனுபவிக்க முடியாது. ஆனா அனுபவிக்கக்கூடிய திசை எப்படின்னா மத்தியம வயசுல தான். ஒரு முப்பது முப்பதுல இருந்து ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு வரைக்குள்ள இருக்கிற திசை நல்லா இருந்தாதான் ஒருத்தர் மா வாழ்க்கையில முழுமை அடைவோம், சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வயசு. அந்த வயசுல வர திசை தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். கர்மா நல்ல கர்மா பண்ணியிருந்தாதான் இந்த தசை வரும். அது யோக திசையா இருந்தா எக்ஸ்ட்ராடினரி, நீங்க தான் யோகக்காரங்க இப்படி சொல்லலாம். இந்த மாதிரி சுக்கிர திசை ஒரு சில பேருக்கு சுக்கிர திசை வந்து வேலை செய்யலக்கா ஏதோ அசுப கிரகத்தோட கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நிறைய விதி விலக்கு இருக்கு. அப்படி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க எனக்கு கால் பண்ணி நீங்க கேட்கலாம். ஜோதிட ஆலோசனைக்கு அந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்க கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கலாம். அடுத்தது சூரிய திசை ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும்.
இந்த குரு திஸ் சூரிய திசை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி கொடுக்கும் அப்படின்னா, சில பேருக்கு லீடர்ஷிப், சில பேர் வயசான பிறகு நிறைய சின்ன சின்ன ஊருங்களை பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலராகவோ உள்ள அந்த ஊர் தலைவனாகவோ இல்லை தெரு தலை தெருவில் ஏதோ ஒரு கமிட்டியில் தலைவராகவோ ஒரு கோயிலை புனரமைக்கிறதோ இந்த லீடர்ஷிப்பை எடுத்து பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்தில் குரு பதினோராம் இடத்துல வரும்போது லாபத்தை அதிகமாக கொடுக்கறதுனால தொழிலில் நல்ல நுணுக்கமான விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு இப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய சந்தோஷ அனுபவங்களை நீங்கள் பார்ப்பீங்க. மிகப்பெரிய புது முயற்சிகளை ஒரு தைரியம், அதன் மூலியமாக வெற்றி, இளைய சகோதரர் வழியில லாபங்கள், மூத்த சகோதர வழியில உங்களுக்கு சப்போர்ட், இதெல்லாமே இந்த சூரிய திசையில கிடைக்கும். அப்பாவுடைய பிராப்தம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி அப்படியே தான் இருக்கார். ஆனாலும் பெரிய அளவில் அப்பா இல்லைன்னாலும் சகோதர வழியில சகோதரி வழியில சப்போர்ட் இருக்கும். சூரிய திசையில நிறைய நல்ல விஷயங்கள் என்னன்னா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள அனுகூலம் கிடைக்கும். டேக்ஸ் மட்டும் ப்ராப்பராக பே பண்ணுங்க, அது மட்டுமே உங்களுக்கு ரொம்ப நல்லது கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கொடுக்கும், ஸ்டேட்டஸ் கொடுக்கும், ரெஸ்பெக்ட் கொடுக்கும். நிறைய விஷயங்கள் இந்த சூரிய திசையில மிகப்பெரிய பிரபலமாகக்கூடியவங்களும் இருந்திருக்காங்க. அரசியல்வாதியில மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி பெரிய ஆளாகவும் இருக்காங்க. கீழ்மட்ட தொண்டனா இருந்து மேல்மட்ட தலைவராக கூட இந்த சூரிய திசையில இருக்காங்க. லீடர்ஷிப்புக்கான திசை. ஆனா அது அஸ்தங்கமாகாமல் ஒரு இடத்துல மறையாமலோ அசுப கிரகங்களோட சூரியன் சேராமல் இருந்து நல்ல வீட்டில் இருந்தார் மட்டும்தான் பலனை நல்லா கொடுப்பார். அதை நீங்க கவனிக்கணும். உங்களுடைய ஜா அந்த ஜாதகம் பேசும். சந்திர திசை அறுபது வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும். இது ராசி அதிபதி லக்னமா இருந்தா லக்னாதிபதி தசை கடகராசிக்கு. இந்த சந்திர திசையில பாத்தீங்க அப்படின்னா யோ லா ராசி அதிபதி தசைன்னா என்ன பண்ணுவோம், நிறைய உங்களுக்கு ஃபேவரட்டாக தான் அமையும். நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும். நீங்க என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதான் நடக்கும். சந்தோஷம், மன மகிழ்ச்சி, கொண்டாட்டம், பிரச்சனை இல்லாத இடம் எல்லாமே மாறிடும். இந்த இடத்துல என்கிட்ட பிரச்சனை பண்றாங்க, நண்பரா மாறிடுவாங்க, இல்லை விலகி போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒரு பிராப்தம் இருக்கு, கடன்லாம் வாங்கி வச்சிருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குறைஞ்சிரும். அதே மாதிரி இப்போ உடம்புல பிரச்சனையாக இருந்தால் அந்த இந்த காலகட்டத்தில் குறையும். பெண்களால் ப்ராப்ளமாக இந்த காலகட்டத்தில் குறையும். இப்படி ஒவ்வொன்றா உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு ஃபேவரட்டாக முடியும். அதுதான் வந்து இந்த சந்திர திசையோட மிகப்பெரிய ஒரு யோகம். அடுத்தது செவ்வாய் திசை எழுபது வயசுலேருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும். இந்த காலகட்டத்தில் வீடு மனை யோகம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கும். இல்லை ஒரு வீடு ரெண்டு வீடு இருக்குங்க அப்படின்னா இன்னும் அஞ்சு வீடு சேர்ப்பீங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டுவீங்க. சில பேர் இந்த செவ்வாய் திசையில தான் அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்குங்க. ரத்த தானம் முடிஞ்சா கொடுங்க, இல்லை அப்படின்னா ரத்த சம்பந்தப்பட்ட செவ்வாய் காரகம் உள்ள கோயிலுக்கு சென்று வருவது மிகப்பெரிய மேன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நல்லது பண்ணுங்க. செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமையில விளக்கேற்றிட்டு வர்றது நல்லது. இல்லைங்க என்னால் வீட்டில் இருந்து கும்பிட்றோம், வீட்டில் இருந்து இந்த அலாரமாக கும்பிடுவோம். உங்கள் வயசுக்கு ஏற்ப அந்த வழிபாடுகள் பண்ணலாம். மனதார முருகனை வாங்கன்னு கூப்பிடுங்க, கண்டிப்பாக வருவார். அந்த மாதிரி செவ்வாய் திசையில் நல்லது நடக்கக்கூடிய கால பிராப்தம் இருக்குது. செவ்வாய் ஒரு நீசமாவோ இல்லை பங்கமாக முடியாமல், நீச பங்கமாக முடியாமல், இல்லை ஒரு செவ்வாய் ஒரு தீய கிரகத்துடன் சேராமல், தீய பார்வை பார்க்காமல் இருந்தாலே செவ்வாய் திசை நல்ல திசை. ஏன்னா சில பேருக்கு மிலிட்ரி, இராணுவம் இதுலலாம் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. இப்போல்லாம் அந்த சக்ஸஸ்ஃபுல்கான அந்த மிலிட்ரி மேனுக்குள்ள எல்லா ப்ராஃபிட்ஸும் இப்போ வரும். அந்த மாதிரி சிட்டிசன், ஃபஸ்ட்டு சிட்டிசன்ஸ்க்கெல்லாம் நல்லா இருக்கும் இந்த செவ்வாய் திசை. ராகு திசை எழுபத்தி ஏழு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும். அப்புறம் குரு திசை தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி பதினொன்று வயசு வரைக்கும். நான் தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். அப்படின்னா ரொம்ப நல்ல காலகட்டம், மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கணும். மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இதை அனுபவிக்க முடியாத வயசு தான். ஆனால் ராகு திசை சில உடல்நிலை தொந்தரவுகள், மனசு சார்ந்த விஷயம், இந்த அலைபாயறது, சங்கடங்களை ஏற்று அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் விட்டு நிம்மதியாக இறைவனை நோக்கி வழிபடுங்கள், தியானம் செய்யுங்கள். அது மட்டுமே உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கூர் இந்த கடகராசி பூச நட்சத்திரத்துக்காரங்க வழிபாடுகளாக நீங்கள் சந்திர ஹோரையில் திங்கக்கிழமையில சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தி, இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு போயிட்டு குரு ஸ்தலங்களில் வியாழக்கிழமை மட்டுமல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி கொண்டக்கடலை மாலை போட்டு குருவுக்கு நெய் தீபம் பிடிக்கும், அந்த நெய் தீபத்தை வழங்கி வர பக்தர்களுக்கு ஒரு சர்க்கரை பொங்கலோ அந்த தட்சிணாமூர்த்திக்கு ஏற்ப விஷயங்கள் எல்லாம் வழிபாடுகளாக பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு முக்கியமானது, அதையும் பண்ணிக்கங்க. இந்த கடகராசி பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.